திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் இருபத்தி ஒன்பது, திருநறையூர் சித்தீச்சரம். பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். ஊருலாவு பலிகொண்டுலகேத்த நீருலாவும் நிமிர்புன்சடை அண்ணல் சீருலாவும் மறையோ நறையூரில் சேரும் சித்தீச்சரம் சென்றடை நெஞ்சே. காடும் நாடும் கலக்கபலி நன்னி ஓடு கங்கை ஒளி புன்சடை தழம் வீடுமாக மறையோ நறையூரில் நீடும் சித்தி சரமே நின்னை நெஞ்சே. கல்வியாளர் கனகம் அழல் மேனி புல்கு கங்கை பொறி புன்சடையானூர் மல்கு திங்கள் பொழில் சூழ்நரையூரில் செல்வர் சித்தீச்சரம் சென்றடை நெஞ்சே. நீடவல்ல நிமிர்புன்சடை தழ ஆடவல்ல அடிகள் இடமாகும் பாடல் வண்டு பயிலும் நறையூரில் சேட சீத்தி சரமே தெளி நெஞ்சே. உம்பராலும் உலகின்னவராலும் தம் பெருமை அளத்தற்கரியான் ஊர் நம்புலாவும் மறையோர் நறையூரில் செம்பொன் சித்தி சரமே தெளி நெஞ்சே. கூருலாவு படையான் விடையேறி போருலாவு மழுவான் அனலாடி பேருலாவு பெருமான் நறையூரில் சேரும் சீத்தி சரமியிடமாமே. அன்றி நின்ற அவுணர்பூரம் எய்த வென்றி வில்லி விமலன் விரும்பும் ஊர் மன்றில் வாச மணமாநரையூரில் சென்று சித்தி சரமே தெளி நெஞ்சே. அரக்கன் ஆண்மை அழிய வரை தன்னால் நெருக்க ஊன்றும் விரலான் விரும்பும் ஊர் பறக்கும் கீர்த்தி உடையார் நறையூரில் திருக்கொள் சித்தி சரமே தெளி நெஞ்சே. ஆழியானும் அலரின் உறைவானும் ஊழி நாடி உணரா தீர்ந்து மேல் சூழும் நேட எரியாம் ஒருவன் சீர் நீழல் சீத்தி சரமே நினை நெஞ்சே. மெய்யின் மாசர் விரிநுண் தூகில் இலார் கையில் உண்டு கழறும் ஊரை கொள்ளில் உய்ய வேண்டில் இறைவன் நறையூரில் செய்யும் சித்தி சரமே தவமாமி. மெய்துலாவும் மறையோர் நறையூரில் சித்தன் சித்தி சரத்தை உயர்காழி அத்தன் பாதம் அணிஞான சம்பந்தன் பத்தும் பாட பறையும் பாவமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி அழகம்மை எம்பிரான் சித்தநாதர் மலரடிகள் போற்றி போற்றி.